வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இருதய மலர்களுக்கு என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். உலகில் விஞ்ஞான வளர்ச்சிக்கேற்ப மெய்ஞான வளர்ச்சியில் இல்லாத காரணத்தால் மக்கள் வாழ்வில் துன்பங்களும் சிக்கல்களும் குழப்பங்களும் பெருகியுள்ளன. எளிய முறை குண்டலினி யோக வாழ்க்கை நெறி மனிதகுலத்தை வழிநடத்த ஒப்புயர்வற்ற ஒளிவிளக்காக திகழ்கிறது. அருட்பேர் ஆற்றலாகிய சுத்தவெளியும் அதிலிருந்து தோற்றமாகிய சக்தி எனும் மண்டல, அதாவது பிரபஞ்சமாக விளங்குகிறது. இத்திருக்கூத்தில் சக்தியின் தள்ளும் ஆற்றலும் ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், சிவமாகிய சுத்தவெளியின் கொள்ளும் ஆற்றலும் அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் ஒன்றிணைந்து இயங்கும் ஒரு விரிவான நெடிய தொடர் இயக்கம் தெய்வீக காந்தக்களமாக இந்த பேரியக்க மண்டலம் விளங்குகிறது. இந்த பேரியக்க மண்டலத்தில் தோன்றும் எந்த பொருளும் தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு, பேட்டர்ன், பிரிசிஷன் அண்ட் ரெகுலாரிட்டி என்னும் இயற்கை நியதியோடு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. மனிதன் அறிவின் நுட்பத்தாலும் செயல் ஒழுக்கம், திறமை இவற்றாலும் ஒவ்வொரு பொருளிலும் அமைந்துள்ள தெய்வீக ஒழுங்கமைப்பை உணர்ந்தும் மதித்தும் இனிமை காத்தும் முரண்படாத முறையில் தொடர்பு கொண்டு வாழ்ந்தால்தான் வாழ்வில் இன்பமும் நிறைவும் உண்டாகும். பிறவி பயனாகிய அறிவின் முழுமை பேரும் கிட்டும். இத்தகைய தெய்வ நெறி வாழ்வை அடைய மனிதனை பக்குவப்படுத்தி வழிநடத்தவல்ல உடல் உள்ள பயிற்சி முறையை எளிய முறை குண்டலினி யோகமாகும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாத்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன்.
குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். இன்றைய திரை இசை தத்துவ பாடலாக, இங்கு நல்லாயிருக்கணும் எல்லோரும், நலம் எல்லாம் இருக்கணும் என்னாலும், நாம ஒன்னோடு ஒன்னாகச் சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும். ஊரும் உறவும் துணை இருந்தா உசந்து வாழலாம், எதையும் உனக்கு மட்டும் சேர்த்து வச்சா உலகம் ஏசலாம். காத்தும் மழையும் யாருக்கும் தான் பொதுவில் இருக்குது, அந்த கடவுளுக்கும் பொது உடைமை கருத்து இருக்குது. நாம ஒன்னோடு ஒன்னாக சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும். ஏத்தம் போட்டு ஊத்து நீரை இறைச்சது யாரு? நிலத்தை ஏறு பூட்டி உழுது போட்டு விதைச்சது யாரு? சோத்து கவலை தீர்த்து வைக்க உழைச்சது யாரு? அந்த சமுதாயம் காலமெல்லாம் சிரிக்கணும் பாரு. இங்கு நல்லா இருக்கணும் எல்லோரும், நலம் எல்லாம் இருக்கணும் என்னாலும், நாம ஒன்னோடு ஒன்னாகச் சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும். உச்சி வெயில் சூடுபட்டு உடம்பு கருத்தது, இந்த ஊருக்காக உழைச்சி உழைச்சி கண்கள் சிவந்தது. கருப்பும் சிவப்பும் கலந்திருக்கிற மேனியப்பாரு, நம்ம காலமைப்போ நடக்குதுன்னு கூறடி கூறு. இங்கு நல்லா இருக்கணும் எல்லோரும், நலம் எல்லாம் இருக்கணும் என்னாலும், நாம ஒன்னோடு ஒன்னாக சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும். வாழ்க வளமுடன்.